Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இன்றைக்கி promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பிரீத்தியும் அப்புறம் இன்னொரு பொண்ணும் அவங்க வீட்டில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னா, சக்தி ஏதோ பொய் சொல்லிட்டு, அதாவது வீட்டில் வேலை இருக்குது, அதுக்காக தான் அந்த திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேக்கில் மறைச்சி வச்சுக்கிட்டு ஏதோ எடுத்துகிட்டு போகிறாரு போல். இது வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே பிரீத்தி வந்து அந்த பொண்ணுகிட்ட கேட்டுட்ருக்காங்க, என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க போல். ஏதோ ஹோம் ஒர்க்காக அதனால் வந்து அதை எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வீட்டில் வச்சு ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிரீத்தி செம்ம டவுட்டாக படுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சக்தியை ஃபாலோ பண்ணி போகிறதுக்காக இவங்க பிளான் பண்ணுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இது உண்மையான கண்டுபிடிக்க ரெண்டு பேரும் வந்து கிளம்பிட்டாங்க. அதாவது சக்தி எங்கே போகிறாருன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, சக்தி பொன்னியை மீட் பண்ணுறதுக்காக அவங்க இருக்கிற குடிசைக்கு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு பொன்னி ஒரு நிமிஷம் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்ட்டு, உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா, ஒன்று நான் தெரிஞ்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்க சைலண்டாக கேட்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. கரெக்டாக இவங்க பேசுகிறப்பயே அந்த ரெண்டு கேங் வந்துருமா இல்லை லேட்டாக வருவாங்களான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you friends.